டிவிகே பேரை சொல்லி, Vijay பேரை சொல்லி, Vijay ரசிகர்களுக்கு, இந்த தவெக மங்குனி ரசிகர்களுக்கு விபூதி அடிச்சிருக்கான். அவன் எப்படி கூப்பிட்டுருக்கான்? இப்ப ஒரு நண்பா நண்பி அப்படின்னு கூட டான்ஸ் எல்லாம் போடுவார்ல, யாரு உங்க நண்பர் Vijay, அப்படித்தானே டான்ஸ் ஆடுவாரு. ஆனா அவன் என்ன பண்ணிருக்கான், my families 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 அப்படின்னு இருக்கான். அதுல ஒரு பெண் வந்து 1000 ரூபாய் அனுப்பிட்டு வெயிட் பண்ணியிருந்திருக்காங்க, வரல காசு. என்னடா 2000 வரும் நானே தம்பி வரவே இல்லையேன்னு மறுபடியும் கேட்டிருக்காங்க. சேட்டிங் தான் எல்லாமே. கேட்ட உடனே, ஐயோ அக்கா ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகி போச்சுக்கா, நான் போட்ட பணம் வந்து கேம்ல தோத்துட்டேன், நீங்க இன்னும் ஒரு 3200 ரூபா அப்படி லைட்டா அப்படி தள்ளி விடுங்க, நான் அப்படியே அடுத்த பேமெண்ட் உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு. என்னடா திடீர்னு இப்படி கேட்குற, அக்கா சொல்ல மறந்துட்டேக்கா, இது வந்தாதாங்க அது வரும் அப்படின்னு மறுபடியும் 3200 அனுப்பிட்டாங்க. மூணாவது வாட்டி கேட்ட உடனே அவன் எவ்வளவு உஷார் பாரு, அண்ணே நானே ஒரு இன்ஃபுளுசர்னே, உங்களுக்கு ஃப்ரீயா வீடியோ பண்ணி தரேனே, அதை உங்க சேனல்ல போட்டு காசாக்கிங்கண்ணே. இதுக்கு இடையிலேயே பல பேர்கிட்ட காசு வாங்கிட்டான். உதாரணத்துக்கு சும்மாங்க, கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 40 லட்ச ரூபாய்க்கு மேல வசூல் பண்ணியிருப்பான். Families my mummy Thar Thar car Thar see my Thar car அப்படின்றான்.
கார் வாங்கி கொடுத்துருக்கு.
தாருங்க, தார் கார் கிட்டத்தட்ட 37 லட்சம் 27 லட்ச ரூபா காரு. இப்ப இந்த கட்சிக்கா இவ்வளவு பணம் கோடி கோடியா வாங்கி பண்றீங்களான்னு வெளுக்கிற மாதிரி எனக்கு காட்சி தோணுச்சுன்றல. இதை விட ஒருத்த இந்த ஒரு 15 வயசு கூட நிரம்பாத ஒரு பையன் டிவிகே பேரை சொல்லி, Vijay பேரை சொல்லி, Vijay ரசிகர்களுக்கு, இந்த தவெக மங்குனி ரசிகர்களுக்கு விபூதி அடிச்சிருக்கான்.
எப்படி
அவன் வந்து ஒரு இன்ஸ்டால போட்டிருக்காங்க, நான் வந்து Vijay அண்ணாவுடைய ஃபேன் அப்படின்னு ஒரு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பிச்சிருக்கான் இன்ஸ்டா. ஆரம்பிச்சு அவன் வந்து ரீல்ஸா போட்டிருக்கான். இப்போ தான் பூரா சோசியல் மீடியால பயங்கரமா சின்ன பசங்க பேசினா பாருது. அவனை யாரும் பெருசா கண்டுக்கல. ஆனா அவனுடைய போட்ட பதிவுகள்லாம் Vijayக்கு ஆதரவான பதிவாகவே போட ஆரம்பிச்ச உடனே அவன் எப்படி கூப்பிட்டுருக்கான், இப்போ ஒரு நண்பா நண்பி அப்படின்னு கூட டான்ஸ் எல்லாம் போடுவார்ல, யாரு உங்க நண்பர் Vijay, அப்படித்தானே டான்ஸ் ஆடுவாரு. ஆனா அவன் என்ன பண்ணிருக்கான், my families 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 அப்படின்னு இருக்கான். என்னடா புதுசா ஃபேமிலிஸ்ன்றானே அப்படின்னு பார்த்தா அந்த ஃபேமிலிஸ் இவன் போட்டு போட்டு பார்க்கறதுக்கு தான் அவன் முடிவு பண்ணியிருக்கானு. நான் படம் இந்த விவாதம் ஆரம்பிக்கும் போதே நம்ம பேசும்போதே சொன்னேன், எச் வினோத் வந்து படங்கள் நிறைய பண்ணியிருக்காரு. அந்த சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம் பண்ணார். மக்களுடைய ஆசையை தூண்டி விட்டீங்கன்னா, மக்களுடைய ஆசையை தூண்டி விட்டீங்கன்னா மக்கள் நீங்க சொல்றதெல்லாம் கேட்பாங்க.
தூண்டி விட்டு
அப்ப அவன் ஆசையை தூண்டணும், அப்ப அவன் பக்கமா வருவான்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த பையங்க கிட்ட நட்பை வளர்ப்பதற்கு முன்பாக அந்த மங்குடி கும்பல் அந்த சதுரங்க வேட்டையை இன்னொரு வாட்டி பார்த்துருந்தாங்கன்னா இவன் கேட்டவனே காசு கொடுத்துருக்க மாட்டாங்க. அவன் எவ்வளவு கிளவரா இருந்திருக்கான் பாருங்க. இவன் என்ன பண்ணிட்டான், Vijay பத்தி நிறைய விஷயங்களா போட போட அவனுக்கு வந்து சின்ன பையனா இருக்கானே, இவன் நல்லா வந்து சப்போர்ட் பண்றானே, வளரும் தலைமுறை கூட நம்ம அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுதேன்னு இந்த கும்பல் பூரா அவனுக்கு போய் சப்போர்ட் பண்ணிருக்கு. இந்த வீடியோ சப்போர்ட் பண்ணுங்க சப்போர்ட் பண்ணுங்கன்னு நிறைய பேர் சேர்ந்துட்டாங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, நீங்களாம் மாங்கு மாங்குன்னு பேசுறீங்க. ஆயிரக்கணக்கில் நூத்துக்கணக்கில் சப்ஸ்கிரைபர் வரதுக்கு நாக்கு தள்ளி போகுது. அவன் ஆரம்பிச்ச ஒரே வருஷத்துல 7 லட்சம் பேர் வந்துட்டான், 6.5 லட்சம் பேருக்கு ஆடிச்சு பட்டையை கிளப்பிட்டானா.
பா.
பார்த்தான் என்ன பண்ணலாம், இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், 6 லட்சம் வந்தாலே காசு கிடைக்கும், அது நமக்கும் தெரியும். ஆனா இவன் என்ன பண்ணிட்டான், கிளவரா நிறைய விஷயங்களை நல்லது பண்ற மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு ஒரு ஐடியாங்க. இதுக்கு முன்னாடி வந்து வடிவேலு ஒரு படம் ஒன்று, வடிவேலு பார்த்திபனோட ஒரு படம். அந்த படத்துல வந்து வடிவேலு பார்த்திபன் ஐடியா கேட்பார், ஒரே நாள்ல நான் பணக்காரன் ஆகணும் எப்படி அப்படின்னு கேட்பார். அடே நான் உனக்கு ஐடியா சொல்றேன்டா, நீ எல்லா மக்களையும் கூட்டு அப்படின்னு. ஓகே, அதே மாதிரி எல்லா மக்களையும் கூட்டுவான். கூப்பிடுறதுக்கு முன்னாடி உள்ள அனுப்புறதுக்கு முன்னாடி எல்லார்ட்டையும் 100 ரூபா காசை வாங்கிடுவார். எல்லாம் 100 ரூபா கொடுத்து உள்ள உட்காருங்க, நான் சொல்ற ஐடியா பற்றி நீங்க பண்ணீங்கன்னா ஓஹோ நீங்க பெரிய பணக்காரா இல்லாரு. ஐடியா சொல்றானா பார்த்திபன் இழுத்துனே இருப்பாரு, சொல்ல மாட்டாரு. ஆனா எல்லாருக்கும் முட்டை சப்ளை பண்ணுவார். இவன் என்னப்பா முட்டை கொடுக்குறான், ஆனா நான் கேட்ட ஐடியா இரு ஐடியா சொல்றேன் சொல்றேன்னு கடைசியில ஒரு ஐடியா சொல்லுவார். காதுல குசு குசுன்னு ஒரு ஐடியா சொல்லி அனுப்புவார். உடனே அந்த ஐடியா வந்து வடிவேல் சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, இப்ப எப்படி நான் உங்ககிட்ட ஆளுக்கு 100 ரூபா வாங்கி நான் ஒரே நாள்ல பணக்காரன் ஆனனோ, அது மாதிரி நீங்க ஆளுக்கு 100 ரூபா வாங்கி நீங்க பெரிய பணக்காரன் ஆயிடுங்க, எப்படி நம்ம ஐடியா அப்படின்னு சொன்ன உடனே முட்டை பறக்கும் அவர் மண்டையில.
சரி சார், இதுக்கும் தவெகல இருக்கக்கூடிய அந்த 18 வயசு பையன் பண்ணதுக்கு என்ன சம்மந்தம்?
சிரிக்காதீங்க, 18 வயசு கிடையாது, பொடி பையன் 14 15 வயசு தான்.
அப்படி என்ன பண்ணா?
இருங்க, இது சொன்ன இந்த சம்பவத்தை நீங்க அப்படியே மைண்ட்ல வச்சுங்க.
ஆ.
இதே மாதிரி இவன் என்ன பண்ணிருக்கான், ஒரு ரீல்ஸ் போட்டிருக்கான், தமிழிஸ் my families, நீங்க 1000 ரூபாய் எனக்கு அனுப்புனீங்கன்னா உடனடியா உங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் நான் கொடுப்பேன். 1000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 2000 ரூபாய் வரும், ப்ளீஸ் ஹெல்ப் மீ அப்படின்னு உடனே, பாவம் சின்ன பையன், அதாவது வெள்ளையா இருக்கும் பொய் சொல்ல மாட்டான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சின்ன பசங்க ஏமாத்த மாட்டாங்கப்பா. வெள்ளந்தியா பால் வடிகிற முகம், அதை பார்த்தாலே அப்படிதான் தோணுது. ஏன்னா அந்த பையன் மைனர்ன்றனால பேர் சொல்ல விரும்பல, எந்த ஊரும் சொல்ல விரும்பல. நீங்க நெட்ல தட்டினீங்கன்னா அவ்வளோ தகவலும் வருது. இது போட்டா டுபாகூர் வீடியோலாம் வருது, நீங்க பாத்துக்கலாம், ஓகேவா? அதனால தான் பேர்லாம் நான் சொல்லலை. ஸோ அந்த பையன் அப்படி சொன்ன உடனே சில பேர் பணம் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல ஒரு பெண் வந்து 1000 ரூபா அனுப்பிட்டு வெயிட் பண்ணியிருந்திருக்காங்க, வரல காசு. என்னடா 2000 வரும் நானே தம்பி வரவே இல்லையேன்னு மறுபடியும் கேட்டிருக்காங்க. சேட்டிங் தான் எல்லாமே. கேட்ட உடனே, ஐயோ அக்கா ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகி போச்சுக்கா, நான் போட்ட பணம் வந்து கேம்ல தோத்துட்டேன், நீங்க இன்னும் ஒரு 3200 ரூபா அப்படி லைட்டா அப்படி தள்ளி விடுங்க, நான் அப்படியே அடுத்த பேமெண்ட் உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு உடனே, என்னடா திடீர்னு இப்படி கேட்குற அக்கா, சொல்ல மறந்துட்டேக்கா, இது வந்தாதாங்க அது வரும் அப்படின்னு உடனே மறுபடியும் 3200 அனுப்பிட்டாங்க.
பணம் வரல. அப்புறம் திருப்பி 1000 ரூபாய் கட்டணும், அவங்க டவுட் ஆகி போச்சு. கேட்டா ஒரே பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. இதுக்கு இடையிலேயே நம்மள மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்சர், நம்மள மாதிரி கூட விட நம்மளை விட பெரிய இன்ஃப்ளூயன்சர்னு வச்சுங்களேன், அவருக்கும் சில லட்சங்கள்ல ஃபாலோயர் இருக்காங்க. அவர்கிட்ட இதே கேம் விளையாடி இருக்கான். அண்ணே 1000 ரூபா அனுப்புங்கண்ணே, உங்களுக்கு 2000 ரூபா கொடுக்குறனே அப்படின்னு பேசினோடனே அவரும் பரவாயில்ல, இந்த பையன் ஏதோ புத்திசாலியா பண்றான், நம்ம ஒரு 1000 ரூபா அனுப்பி தான் பார்ப்போமே அவர் அனுப்பிட்டாரு. பணம் வரல. திருப்பி இதே மாதிரி 3000 கேட்கறான், ஏதோ காசு கேட்கறான், அனுப்புறாரு, வரல. மூணாவது வாட்டி கேட்ட உடனே அவன் எவ்வளவு உஷார் பாரு, அண்ணே நானே ஒரு இன்ஃபுளுசர்னே, உங்களுக்கு ஃப்ரீயா வீடியோ பண்ணி தரேனே, அதை உங்க சேனல்ல போட்டு காசாக்கிங்கண்ணே. எப்படி உங்ககிட்ட நான் 1000 ரூபா வாங்கின மாதிரி நீங்க வீடியோ போட்டு 1000 ரூபா சம்பாரிச்சிங்கன்னு சொல்லுவாங்க. வடிவேல் சொன்ன மாதிரி சொன்ன உடனே அவருக்கு கடுப்பாயி பார்த்தாரு, இவன் ஏமாத்துறான்னு தெரிஞ்ச உடனே அவருடைய ஸ்டோரியில வச்சுட்டாரு. ஸ்டோரியில வச்சோடனே பதறிட்டான் பையன். இதுக்கு இடையிலேயே பல பேர்கிட்ட காசு வாங்கிட்டான். உதாரணத்துக்கு சும்மாங்க, கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 40 லட்ச ரூபாய்க்கு மேல வசூல் பண்ணியிருப்பான். எப்படி 40 லட்ச ரூபா நீங்க அப்படி சொல்றீங்கன்னா, 40 லட்சம் கம்மியா சொல்றேன் நான். 7 லட்சம் பேர் ஃபாலோயர், 1000 ரூபா ஒரு ஆளுக்கு ஒரு 2 லட்சம் பேர்கிட்ட வாங்கியிருந்தா கூட எவ்வளவு காசு வருது? எங்கேயோ ஒரு அமௌண்ட் கணக்கு அது போடாதீங்க, வேணாம், நம்ம தலை சுத்தி போயிடும், பார்க்குற பார்வையாளர் மண்டை காஞ்சி போயிடுவாங்க, என்னடா இப்படியெல்லாம் கணக்கு போறீங்க நீங்கன்னு. அதனால நமக்கு கணக்கு வாத்தியம் இருக்குன்னா கணக்குல கொஞ்சம் வீக்குங்க, அதனால கணக்கெல்லாம் போட வேணாம். என்ன பிரச்சனையா இருக்குன்னா, இவன் எங்க மாட்டிக்கிட்டான்னு சொல்ல வரேன். இவ்வளவு பண்றது வெளியில தெரியல. அவர் இன்ஸ்டால வச்ச உடனே, ஸ்டோரியை வச்ச உடனே டக்குன்னு அவருக்கு மட்டும் பணத்தை அனுப்பிட்டான். இவனுதான் எல்லா பணமும் எங்கெங்க வருது இல்ல. இப்ப என்னன்னா, திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி 1000 ரூபா அனுப்பி வரலன்னு சின்ன பையன் 1000 ரூபா கேட்டா சரி ஏதோ போய் தொலைது விடு அப்படின்னு விட்டுருவாங்க. நீ வந்து லட்சக்கணக்கில் கொடுத்தாதான் திருப்பி கேட்பாங்க, பிரச்சனை வரும், சண்டை வரும். 1000 ரூபாய் ஒரு ஒரு ரூபாய் 1 லட்சம் பேருக்கிட்ட நம்ம வந்து யாசகம் வாங்கினா 1 லட்சம் ரூபாய் கிடைக்கும்ல.
எப்படி மாட்டணும் அந்த பையன்? எப்படி மாட்டினா?
அங்கதான் ட்விஸ்ட்டுங்க. அதான் எல்லா புத்திசாலிகளும் எங்க ஒருத்தர மாட்டுவானுங்கல்ல. இவன் என்ன பண்ணிட்டான்னா, நண்டு கொழுத்தா வலையில தங்காதுன்ற மாதிரி பணம் நிறைய வந்த உடனே அவங்க அப்பாவுக்கு போய் 3 லட்சம் ரூபாய்க்கு பைக் வாங்கி தரான். அதை ரீல்ஸ் எடுக்கிறான். ஃபேமிலிஸ் my daddy bar bike அப்படின்னு போடுறான். சரி, அதை கூட வந்து என்னங்க காசே இல்லைன்றான், எப்படி வந்ததுன்னு பதட்டமா வராங்க அவங்க ஊர்ல. அது கிராமம், பக்கா கிராமம். அப்புறம் கொஞ்ச நாள் ஒரு வாங்கி கொடுத்த ஒரு வாரத்துல families my mummy Thar Thar car Thar see my Thar car அப்படின்றான்.
கார் வாங்கி கொடுத்துருக்கு.
தாருங்க, தார் கார் கிட்டத்தட்ட 37 லட்சம் 27 லட்ச ரூபா காரு. மினிமம் லோ எண்ட் எடுத்தா கூட 20 லட்ச ரூபா வரும் அந்த காரு. கார் வாங்கி கொடுக்குற அம்மாவுக்கு, அந்த அம்மாவை பார்த்தா கார்ல பயணம் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். கார் ஓட்டுற அளவுக்குலாம் அவங்க, ஏன்னா பார்த்தாலே தெரியுது வில்லேஜ் அவங்க. பையனை அப்படியே கட்டி பிடிச்சி முத்தாலாம் கொடுக்குறாங்க. ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த அப்பனையும் அந்த அந்த ஆத்தாலையும் உள்ள பிடிச்சி போடணும்.
ஏன்
பையனுக்கு எப்படி காசு வந்ததுன்னு அவங்க விசாரிக்க வேணாமாங்க.
தான் பையன் என்ன பண்றான்னு பார்க்காம அவன் அப்படியே கொடுக்குறான். வீடு வேற கட்டிட்டான். வீடு கட்டுறது 14 வயசு 15 வயசு கூட நிரம்பலங்க, வீடு கட்ட பணம் கொடுக்குறான். அப்ப அப்பனும் ஆத்தாலும் சேர்ந்து இந்த ஸ்கேமுக்கு உடனே இருந்திருக்காங்க. இதுல என்ன பிரச்சனைனா, இது பார்த்த உடனே ஊருக்கே தெரிஞ்சிருச்சு இவன் ஏதோ தப்பு பண்றான். நான் அப்புறம் விசாரிச்சா ஏகப்பட்ட பேர்கிட்ட 1000 ரூபா 1000 ரூபான்னு காசு வாங்கி இப்ப அந்த தவெக கும்பல் இவட்ட காசு கொடுத்த கும்பல்லாம் இணையத்துல போட்டு கொளுத்தி தள்ளுதுங்க. பிராடு பயில, அயோக்கிய பயில, அந்த பயில. இதுல வேற கொடுமை என்னன்னா, இவன் வந்து பாஸ்போர்ட்டை கையில வச்சுக்கிட்டு டிக்கெட் வச்சுக்கிட்டு, ஃபேமிலிஸ் நான் மலேசியாவுக்கு போறேன், ஜனநாயகன் ஆடியோ லான்ச் பார்க்க போறேன், டிக்கெட் கிடைக்காதுன்னு நினைச்சேன், கிடைச்சிச்சு, ஃபேமிலிஸ் ஃபேமிலிஸ் நான் போறேன்னு பாஸ்போர்ட்லாம் காமிக்கிறான். ஆனா மலேசியாவே போல.
ம்.
ஒரு பிராடு, திருட்டு வேலை. இதை கூட உச்சபட்சமா பிரார்த்தனை பண்ணியிருக்கான். செல்போன் வச்சுக்கிறாங்க, அப்படியே அந்த வீடியோ எடுக்கிறான். இதுல இந்த பக்கத்துல இருந்து Vijay குரல் மாதிரி மிமிக்ரியில யாரோ பேசுறாங்க.
ஓ
Vijay இவங்கிட்ட பேசுற மாதிரி வீடியோ எடுத்திருக்கான்.
ஐயோ. ஆ
அது இருக்கு. அதை நம்பி அதை வந்து ஒரு லட்சக்கணக்கில் ஃபாலோ பண்ணியிருக்காங்க, அதை ஷேர் பண்ணி விட்டுருக்கான். இதுக்கு தான் பூராவே தெறிக்க விடுமே. இதுங்களுக்கு மங்குனி அறிவே கிடையாது. யார் உள்ள வந்தா யார் போனா எவன் செத்தான் எவன் அப்படி அறிவு இருந்திருந்தா குழந்தைங்க கீழே விழுதா அது மேல ஏறி நிக்கிறோமே, அதுங்களை நசுக்கிறோமே, சாவ போறாங்களே, செத்துட்டாங்களேன்னு உணர்வு வந்திருக்கும். இது தற்குறி மண் முண்டங்க, மங்குனி முண்டங்க. தம்பி டென்ஷன் ஆகுறீங்க, ஆனா நான் அவ்வளவு கோவம் எனக்கு. இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்த பையன் இவன் அடையாளப்படுத்துறது டிவிகேவை. இவனை தூக்கி விட்டது டிவிகே ஃபாலோயர்ஸ். இவனுக்கு இவ்வளோ லட்சக்கணக்கில் ஃபாலோயர்ஸ் ஏறினது டிவிகே உடைய விஷயங்களை வச்சு. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இது ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். நீங்க சோசியல் மீடியால யார் என்ன பண்ணாலும் உடனே நீங்க நம்பிட்டீங்கன்னா, இந்த மாதிரியான நபர்களை ஊக்குவிச்சீங்கன்னா உங்களுக்கு ஆபத்து. முதல்ல பின்புலம் விசாரிக்கணும். சமீபத்தில் ஜிவி பிரகாஷ்க்கு இதே மாதிரி ஒரு பையன், அண்ணா எங்க அம்மா செத்து போயிட்டாங்க, புதைக்க கூட காசு இல்லைண்ணா அப்படின்னு டேக் பண்றான். அவர் அந்த போட்டோ பார்த்தோன்னா எப்பவுமே அவர் வந்து நெகிழ்ச்சியான ஆள். ஏன்னா நம்ம ஜிவியோட பழகிறோம், அது நமக்கு தெரியும். உடனே டக்குன்னு சென்டிமெண்டலா ஃபீல் ஆயிடுவாரு. எதுவுமே யோசிக்கல. அவன் கேட்ட அவனுடைய செல் நம்பருக்கு 20,000 ரூபாய் பணம் அனுப்பிட்டார். அனுப்பின பிறகுதான் அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த பையன் யாரோ யாருடைய அம்மாவோ எப்போ செத்து அது வந்து சோசியல் மீடியால போட்ட போட்டோவை எங்க அம்மான்னு சொல்லி காமிச்சு 20,000 ரூபாய் ஆட்டையை போட்டான். அப்ப சோசியல் மீடியால உதவி கேட்கும் போது மிக மிக கவனமாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவு இவ்வளவு நேரம் நான் சொல்லியிருக்கேன். எனக்கு தவெக மீதோ இவர்கள் மீதோ எந்த விஷயமும் இல்லை. ஆனா அவங்க பண்ற எல்லா தப்பையும் சுட்டி காட்டுவோம், அது ஒன்றும் தப்பு இல்லை தம்பி. வேற என்ன உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க?
புரியுது. அப்படின்னா Vijay பேரை சொல்லிக்கிட்டு ஒரு 14 வயசு பையனே ஏமாத்துறான், ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு தான் அதுலேருந்து புரிஞ்சுக்கணும்.
Vijay பேரை சொல்லிக்கிட்டு இல்லை, Vijay பேரை சொல்லி ஏமாத்தினதை இவ்வளவு நாளா வளர்த்து விட்டது Vijayன்ற நானு. Vijay குரலை வச்சு ஒருத்தன் ஏமாத்திருக்காங்க, அப்ப அவன் மேல ஆக்ஷன் எடுக்கவா வேணாமா? இவ்வளவு வெளியில வந்துருச்சுல பிரச்சனை.
Vijay அதில் பேசுறாரு அந்த ஆடியோவில்.
Vijay குரல் கேக்குது, அது Vijay குரல் இல்ல, மிமிக்ரி. இப்ப நம்ம Vijay குரல் நமக்கு தெரியும், அவர் பேசினா என்ன, ஏன் நம்ம நேரில் பார்த்திருக்கோம், பேசியிருக்கோம்.
அதான் நமக்கு தெரியும். ஆடியோல மிமிக்ரி பண்றது எல்லாருமே ரஜினிகாந்த் மாதிரி நிறைய பேர் பேசுறாங்க. ரஜினி நம்பிடுவீங்களா?
அப்பனா இது விஜயோ தவெக கட்சியில இருந்தோ கம்ப்ளைண்ட் கூட பண்ணிருக்கணும்ல.
கம்ப்ளைண்டா பண்ணல இது வரைக்கும், பண்ணல இப்ப வரைக்கும்.
இதை
இவ்வளவு நடந்திருக்குங்க. சோசியல் மீடியா திருமண பக்கம் அவனை பத்தி பேசிட்டு இருக்காங்க, எவ்வளவு பேர் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. அப்ப நீங்க பார்க்கவே இல்லை, என்ன அர்த்தம்? உங்களுடைய உங்க நோக்கம் என்ன? பாவம். ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு Vijay மேல நினைச்சாலே பாவமா இருக்கு. அவருக்கு பொங்கல் இங்கேயா டெல்லியிலையா எங்க பொங்க வைக்க போறாங்கன்னே தெரியல. இதுக்கடையில இதெல்லாமே எங்கெங்க பார்க்க போறாரு அவரு? ஆக இப்படியாக வந்து பஞ்சாயத்துகள் போயிட்டு இருக்கு. இதுக்கிடையில இந்த ஆண்டு பொங்கல் ரொம்ப பிரமாதமா இருக்கும் தம்பி. எனக்கும் மணியாச்சு. அப்படி முடிச்சுக்கிட்டு கிளம்பிட்டோம்னா, என்னை விட்டீங்கன்னா நானும் கிளம்பிடுவேன். என்ன நேயர்களே,
ஜனநாயகன் பொங்கலுக்கு வருது, அதை மீன் பண்ணி தான் பொங்கலோ பொங்கல்னு நீங்கள் பொங்கிக்கிட்டு இருக்கீங்க. நல்லாவே தெரியுது. நிறைய விஷயங்கள் தெரியாத திரைமறைவில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை பொதுமக்கள் முன்னாடி வச்சுருக்கீங்க. பொதுமக்கள் இதில் நிறைய விஷயங்களை புரிஞ்சுப்பாங்க, அவேர்னஸ் அடைவாங்க அப்படின்னு நான் நம்பலாம். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க, மிக்க நன்றி.
நன்றி.